தமிழக பாஜக தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறுவை சிகிச்சை செய்கிற மருத்துவரின் கத்திக்கும் கொலைகாரன் கையில் இருக்கக்கூடிய கொலைவாளுக்கும் வேறுபாடு இருக்கிறது என்று சொல்லி நல்ல உதாரணம். ஆனால் அறுவை சிகிச்சை எங்கே நடைபெற வேண்டுமோ அந்த அறைக்குள் மருத்துவர் கத்தியுடன் நுழைவதற்கு பதில் கொலைகாரன் கொலைவாளுடன் நுழைகிறான். இதுதான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருப்பது. அவர் மட்டுமல்ல, RSS அமைப்பின் அதிகாரப்பூர்வமான ஏடான ஆர்கனைசர் என்பதின் ஆசிரியராக இருப்பவரும் RSS செயலாளரும் பாஜகவின் தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினருமான சேஷாத்ரி அவர்கள் ராஜபக்சேயை அழைப்பதற்கு சப்பைக்கட்டு கட்டி ஒன்று சொல்லியிருக்கிறார். அவரை அறியாமலேயே சில உண்மைகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்தியா இலங்கை உறவு என்பது தமிழர்களின் பிரச்சனையாய் பகையாகிவிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய உறவுதான் முக்கியமானது. அதனால் தமிழர்கள் பிரச்சனையினாலே அதற்கு பகை வந்துவிடக்கூடாது என்று சொன்னால் தமிழர்கள் பிரச்சனை எங்களுக்கு முக்கியம் அல்ல, இலங்கையோடு எங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுதான் முக்கியமானது என்பதை அவரே மறைமுகமாக ஒப்புக்கொள்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், உலக நாடுகள் இந்த பிரச்சனையிலே தலையிடுவதற்கு இந்திய அரசின் தவறான நடவடிக்கை காரணமாகிவிட்டது என்று சொல்லுகிறார். இந்தியா இதிலே தலையிடாமல் இருந்ததினால்தான், இந்தியா தலையிட்டு ஈழத்தமிழர்களை பாதுகாத்திருந்தால் உலக நாடுகள் தலையிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா பாதுகாக்க தவறியதால் தான் உலக நாடுகள் இன்றைக்கு தலையிட்டு அங்குள்ள தமிழர்களை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்கின்றன. இன்னொரு இடத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த பிரச்சனையை ராஜபக்சே உண்மையாகவும் சுமூகமாகவும் தீர்ப்பார் என்று பாஜக கருதுகிறது. இதற்காக ராஜபக்சே அரசு முயற்சிப்பதாகவும் நம்புகிறது. அதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். போர் முடிந்து 5 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த கால அவகாசத்தில் அவர் எதுவுமே செய்யவில்லை ராஜபக்சே என்பதுதான் ஐநா மனித உரிமை ஆணையத்தின் குற்றச்சாட்டு. அதன் பேரில்தான் உலக நாடுகள் தலையிடுகின்றன. அதையும் தடுப்பதற்கு இன்றைக்கு பாஜக அரசு முயலும் என்பதை இவர் சொல்லி இருக்கிறார். ஆக காங்கிரஸ் அரசுக்கும் பாஜக அரசுக்கும் ஈழத்தமிழர் பிரச்சனையிலே எந்த வேறுபாடும் இல்லை. ராஜபக்சேயின் பலிபீடத்தில் ஈழத்தமிழர்களை பலி கொடுப்பதற்கு காங்கிரஸ் அரசு எப்படி தயங்கவில்லையோ அதை போல பாஜக அரசும் தயங்க போவதில்லை என்பதை சேஷாத்ரி அவர்களின் இந்த அறிக்கை தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மீண்டும் நாம் போராட வேண்டிய சூழலுக்கு ஆளாயிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சி வேறுபாடுகளை எல்லாம் மறந்து ஒன்றுபட்டு போராட வேண்டிய கட்டம் இது. தமிழகத்தின் அழுத்தம் இருந்தால்தான் டெல்லியில் உள்ள அரசு எந்த கட்சி அரசாக இருந்தாலும் சரியாக இருக்கும். பிரதமர் பொறுப்பை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிற Modi அவர்களுக்கு நான் ஒன்றை மட்டும் நினைவுபடுத்தி கொண்டு என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். Modi அவர்களே, தமிழ்நாட்டு மக்கள் 5 ஆண்டு காலமாக எவ்வளவோ போராடி பார்த்தும் குரல் கொடுத்தும் டெல்லியிலிருந்த காங்கிரஸ் அரசு செவி சாய்க்காததன் விளைவாக காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே இன்றைக்கு அடியோடு துடைத்தெறியப்பட்டிருக்கிறது. 37 இடங்களிலும் பொறுப்பு தொகையை காங்கிரஸ் கட்சி இழந்திருக்கிறது. இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு துணையாக நின்ற திமுகவும் அதே போலவே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத நிலைமை தமிழக மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர் பிரச்சனை உயிர் நாடியான பிரச்சனை. ஆகவே இந்த பிரச்சனையில் உங்களுடைய அரசும் தவறான நடவடிக்கைகளை எடுத்தால் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்ட நிலைதான் உங்கள் கட்சிக்கும் தமிழகத்திலே ஏற்படும். ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. ஒரு இடத்தில் தவிர நீங்கள் எந்த இடத்திலும் பாஜக வெற்றி பெற முடியாத நிலைமை இருக்கும்போதே இப்படி செய்வீர்களானால் அதனுடைய விளைவு எதிர்காலத்தில் மிக மோசமாக இருக்கும் என்று எச்சரிக்கிறேன்.